MH370 உலக விமான வரலாற்றின் மிகப்பெரிய மர்மம். வானத்தில் காணாமல் போன விமானம் பற்றி இன்று வரை எந்த தகவலும் இல்லை. malaysia airlines MH370 239 பயணிகளுடன் புறப்பட்ட இந்த விமானம் திடீர்னு காணாம போயிருக்கு. இந்த விமானம் காணாம போய் 10 வருஷம் ஆகியிருக்க நிலையில இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் கிடைக்கவே இல்லை. உலக விமான வரலாற்றிலேயே மிகப்பெரிய மர்மம் இதுதான். அப்படி இந்த MH370 விமானத்துக்கு என்ன நடந்தது, யாரால் நடந்தது, மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன, இதை இப்போ நாம் பகிர்ந்து கொள்கின்றோம் News Picks India. MH370 விமானத்தின் பைலட் கூறிய கடைசி வார்த்தை என்ன? மார்ச் 8, 2014 குவாலாலம்பூரிலிருந்து பெய்ஜிங் புறப்படுகிறது malaysia airlines MH370. புறப்பட்ட 40 நிமிடங்களுக்கு பிறகு விமானமானது ரேடார்ல இருந்து காணாம போயிருக்கு. விமானம் காணாமல் போவதற்கு சில நொடிகளுக்கு முன் பைலட் சொன்ன அந்த வார்த்தை தான் குட் நைட் மலேசியன் 370. இதுதான் பைலட்டின் கடைசி வார்த்தைன்னு சொல்லப்படுது. MH370 விமானத்திற்கு அப்படி என்ன நடந்தது? சாதாரணமா குறிப்பிட்ட வழியிலே சென்று கொண்டிருந்த இந்த விமானம் திடீர்னு வேறு திசையில செல்ல ஆரம்பிக்குது. இந்த திசை மாற்றம் அனைவரையும் கலக்கமடைய வச்சிருக்கு. ரேடாரில் வலது பக்கம் திருப்பி பறக்க தொடங்கிய இந்த விமானம் இந்திய பெருங்கடல் நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடருது. ஆனா எதற்காக இந்த திடீர் மாற்றம்? யார் அதை மாற்றியது? இங்கேதான் மர்மம் தொடங்குது. MH370 விமானத்தின் கருப்பு பெட்டி இன்று வரை கிடைக்கவில்லை. இத்தனை வருஷங்களாகியும் பல வல்லுநர்கள் உதவியோட தேடியும் இந்த விமானத்தின் கருப்பு பெட்டி இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இந்த கருப்பு பெட்டி கிடைச்சா மட்டும்தான் இந்த எல்லா மர்மத்துக்கும் பதில் கிடைக்கும். இந்த MH370 விமானத்தின் உடல் பாகங்கள் ஆஸ்திரேலியா, ரீயூனியன் தீவு, மொசாம்பிக் கடற்கரை உள்ளிட்ட இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா விமானத்தின் முழு உடல் பாகம் கிடைக்கவே இல்லை. MH370 விமானத்திற்கு அப்படி என்ன நடந்திருக்கலாம்? கேப்டன் ஜஹாரி அகமது ஷா விமானத்தை ஏன் திருப்பினாரு? மனநல பாதிப்பு காரணமா பைலட் தன்னைத்தானே கொல்ல திட்டமிட்டு இப்படி செஞ்சிருக்கலாம். இது பைலட் சூசைட் தியரின்னு சிலர் சொல்றாங்க. ஆனா இது இன்னும் நிரூபிக்கப்படல. எந்தவித சேதமும் ஏற்பட்டதா சொல்லல. ஆனா இயந்திர கோளாறாக கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் இங்க ஒரு கேள்வி எழும்புது. அப்படி டெக்னிக்கல் ஃபெயிலியரா இருந்தா பைலட் எதுக்காக ATCன்னு சொல்லக்கூடிய ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு தகவல் கொடுக்கல? இது இன்னும் புரியாத புதிராக தான் இருக்கு. அது ஒரு கடத்தலாக இருக்க முடியுமா? ஆனா உலகம் முழுவதும் எந்த ஒரு தீவிரவாத அமைப்பு குழுவும் இதுக்கு பொறுப்பேத்துக்கல.
சிலர் சொல்றது என்னன்னா, இந்த விமானம் தவறா ஏதாவது நாட்டை அணுகியிருக்கலாம், அதனால அவங்க சுட்டு தள்ளியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட இது ஒரு கான்ஸ்பரைசி தியரின்னு பலர் சொல்றாங்க. MH370 விமானம் காணாம போன பிறகு நிகழ்ந்த மாற்றம் என்ன? MH370 விமானத்தின் மாயத்திற்கு பிறகு பல பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய விமானங்கள் பாதுகாப்பாக வைக்க ரியல் டைம் ட்ராக்கிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. கடலின் நடுவில் கூட விமானம் எங்க இருக்கு அப்படின்றத தெளிவா நம்மளால கண்காணிக்க முடியும். MH370 விமானம் தான் இந்த மாபெரும் மாற்றத்துக்கான காரணம். இன்னைக்கும் அந்த 239 பேரின் குடும்பங்கள் அவங்க திரும்ப வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தாங்க இருக்காங்க. MH370 உலக விமான வரலாற்றின் மிகப்பெரிய மர்மம், பதிலில்லாத கேள்விதான். இந்த உண்மையை பகிர்ந்தது உங்களின் News Picks India. இன்னும் பல தகவல்களுடன் விரைவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. MH370 பற்றிய உங்கள் எண்ணங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையுடன் கூடிய பொறுப்பான தகவல்கள் News Picks Indiaவுடன் உங்களுக்காக.